வணக்கம், சர்க்குருவே சரணம். என் ஐயன் சர்க்குருவை பற்றி எவ்வளவு விஷயம் சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் தெரிந்தவை, நான் கற்றவை, என் காதுகளுக்கு எட்டியவரை நடந்த சம்பவங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு நான் சொன்ன வந்த விஷயங்கள் அடிக்கடி சொல்லுவேன், தலகணம் கூடாது. இந்த தலகணம் என்ற ஒரு விஷயத்தை தன்னுடைய மூட்டையை பற்றி, மூட்டையை வைத்து ஐயன் நடத்திய ஒரு நாடகத்தை பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கருத்து. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் இதை இந்த பண்ணிட்டு இருக்கேன். தலகணம், ஆணவம், நான் தான் எல்லாம், என்னால தான் எல்லாம், நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், என்னால தான் முடிஞ்சது, இது எல்லாம் கூடாதுங்கிறதுக்காக ஐயன் தன்னுடைய அந்த மூட்டையை வைத்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தினார் மோகன் தோட்டத்தில். இன்று ஜீவசமாதி இருக்கும் இடத்தில், பெரிய மரத்தின் பக்கத்தில் அந்த வீடு இருக்கிற இடத்துல. வாங்க அதை பார்க்கலாம். சர்க்குருவின் 10வது குரு பூஜைக்காக ஆட்களை சேவை செய்வதற்கு சேர்ப்பதற்கான விண்ணப்பங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எடுத்து பூர்த்தி செய்து நீங்கள் அனுப்பலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அற்புதமான வீடியோ. நான் சொன்னேன் இல்லைங்களா, என்னால் தான் எல்லாம் தலகணம், ஆணவம் இதெல்லாம் எப்படி சுக்குநூறாக உடைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்னைக்கு இந்த வீடியோனுடைய சாராம்சம். சரிங்களா? மோகன் தோட்டத்தில் அந்த கிணறு பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிணறுல எல்லாரும் தூர்வாரிக்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஐயன் அந்த கிணத்துல அந்த பக்கத்துல இருக்க அந்த ஒரு இப்போ வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த புரியன் மரம் ஒட்டி இருக்கிற வீட்டில் ஐயன் படுத்திருக்காரு. படுத்து தூங்குற மாதிரி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் வர்றவங்களாம் வர்றாங்க, போறாங்க, பார்த்துட்டு போறாங்க. அந்த தூர்வாரி நடந்துட்டு இருக்கு, எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ஐயன் பக்கத்துல இல்லை நிற்கும் போது ஐயன் கூட இருந்தவர் நிறைய பேர் பேருக்கு அவர் பேர் தெரியும், ராமையான்றவர். சரிங்களா? நம்ம ஜெயக்குமார் சார் கூட சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பதிவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நானும் சில கேள்விப்பட்டது. அவர் ஐயன் படுத்து தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காரு. ஒரு 3-4 பேர் உட்காரும்போது அவர் குடும்ப விஷயத்தை, ராமையா அவர்கள் தன்னுடைய குடும்ப விஷயத்தை மனசு நொந்து, தான் குடும்பத்துல செஞ்சவன் என்ன செஞ்சேன், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், எவனும் மதிக்கிறதில்லை, என்னை அதை பண்றதில்லை, நான் தான் இதை பண்ணேன், என் வீட்டுக்கு நான் தான் இதை பண்ணேன், என் பிள்ளைகளுக்கு இதான் பண்ணேன், ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை தனக்கு யாரும் வரும் யாருக்குமே பொதுவாக தான் தன்னுடைய குடும்பத்திற்கு வீட்டிற்கு செய்யும் போது அந்த மக்கள், அந்த பிள்ளைகள், அந்த மனைவி யாருமே தன்னை மதிக்காத போது, தன்னை கவனிச்சுக்காத போது, இந்த மனுஷன் இருக்கான் அப்படிங்கிறத ஒரு கவனிக்காத போது எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஐயோ, நம்ம இவ்வளவு செய்யற இந்த குடும்பத்துக்காக நான் தான் பண்றேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேங்கிற அந்த நானுங்கிற எண்ணம் தலை கோங்கும், வேதனையும் கூடும்.
இதை பேசிட்டு இருக்கும்போது ஐயன் கேட்டுட்டே இருந்திருக்காரு. இவர் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருந்துட்டு, ஏய் வாடா சாமி, திட்டி, அவரை எப்படி திட்டுவாருன்னு தெரியுங்களா? திட்டி பல வார்த்தைகளை திட்டி வாடா அப்படின்னு சொன்னா இவர் ஓடி போய் சாமி அப்படிங்கிறார். இந்த மூட்டை தூக்கி வைடா அப்படின்றார். சரி ஐயன் சொல்லிட்டாரே, மூட்டையை நிறைய பேர் சொல்றாங்க, தூக்கி கொண்டு போய் வண்டியில வைப்பாங்க, ஐயன்ட்ட தூக்கி கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் அங்க நடக்கும் இல்லைங்களா? ஐயன் எப்பயுமே அந்த வச்சிருப்பாரு, போகும்போது போட்டுக்கிடுவாரு, வண்டியில கொண்டு போய் வைப்பாரு, எல்லாம் செஞ்சுக்கலாம். இவர் ஓட்டமா ஓடி போய் ஐயன் எப்பயும் செஞ்சவர் இவரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டமா ஓடி போய் அந்த மூட்டையை போய் தூக்க போறாரு. தூக்குறாரு, முடியல, அசைக்க முடியல, அசைக்க முடியல. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எப்பயும் தன்னால் தூக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டை அன்று ராமையாவால் அசைக்க முடியவில்லை சார். அவர் ரொம்ப கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயன் பயங்கரமா திட்டுறாரு, ஏடா நாயா அப்படியே அப்படியே, உன்னாலதான் எல்லாம் நடக்குமேடா, உன்னால எல்லாம் முடியுமேடா, நீதான் எல்லாம் செய்வியே, உன்னாலதான் நடக்கும், தூக்குடா பாப்போம் அப்படின்னு. நினைச்சு பாருங்க. தினமும் தன் கையால் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த அந்த மூட்டை இன்று என் கையால் தூக்க அசைக்க கூட முடியல. தூக்குறது ஒரு பக்கம் விடுங்க, அசைக்க கூட முடியல. இப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. சாமின்னு அழுகிறாரு, போடா போடா அப்போடா அப்படின்னு எழுந்திரிச்சு போயிட்டாரு. அப்ப அதை எடுத்து இவர் என்ன பண்றாரு, இவர் நம்மாலதான் பரபிரமம் ஆச்சே, சர்வமும் ஆச்சே, சகலமும் ஆச்சே, எடுத்து நகட்டி அதை கட்டி ஓரத்துல வச்சுட்டு வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. அடிப்பவரும் அணைப்பவரும் அந்த கைகள் தான். திட்டுவாரு, வைவாரு. எதற்காக? நம் கர்மாக்களை, நாம் சுமந்து வந்த கர்மாக்களை போக்குவதற்காக. அடிக்கடி அவர் சொல்லியதுண்டு, சாமியே மூட்டையை கொடுத்துட்டு பெரியவரும் அவரும் மேல இருக்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு என்னை சுமக்க சொல்றாரு சாமி, கணக்கு பார்க்க சொல்றாரு சாமி, போக சொல்றாரு சாமி, நடக்க சொல்றாரு சாமி, இதுகளெல்லாம் சரி பண்ண சொல்றாரு சாமி அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சொல்லிக் கொண்ட காலங்கள் நிறைய. இதை காதார் கேட்டவங்க எத்தனையோ பேரு. சரிங்களா? அப்படியே கூட்ட அளவு அப்படியே வந்து காலில் வந்திருக்காரு, அப்படியே தட்டி கொடுத்து, சரி சரி போ, போய் வேலையை பாரு, தலைக்கணம் கூடாதடா, உன்னால என்னடா ஆகும், சமக்கிறவன் பூரா நானுடா, செய்யறவன் பூரா நானு, போடா சாமி, போய் பொழப்பாரு அப்படின்ட்டு அவர் அழுது கொண்டு பல இடத்துல பதிவு செய்த வயது. நினைச்சு பாருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் தான் என்ற ஆணவம் எந்த மனிதனுக்கு உள்ளதோ அந்த மனிதன் ஒரு காலம் முன்னேற முடியாது, அழிவை நோக்கித்தான் செல்ல முடியும். எல்லாம் அப்படிங்கிற எல்லாம் நம்ம மக்கள் நல்லா செய்வோம், நல்லது செய்வோம், முடிஞ்சா பிறருக்கு தீங்கு செய்யாம இருப்போம். அன்று தன்னுடைய மூட்டையை வைத்து ஒரு மனிதனுடைய தலகணத்தை அங்கிருந்தவர்களுக்கு எல்லாருக்கும் பாடமாக உணர்த்திருக்கிறார் என்றால், நம் ஞானவள்ளல் கணக்கன்பட்டியின் கணக்கன்பதி நம் சர்க்குரு எவ்வளவு பெரிய பரபிரம்மம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நிச்சயமாக நான் சொல்வது உங்ககிட்ட எல்லாமே ஐயனை நெருங்குவதற்கு தூய்மையான மனது, பிறருக்கு உதவி செய்யும் மனசு, தாய் தந்தர்களை மறக்காம சேவை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனசு, தன் குடும்பத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு மனசு, தன் முன்னாடி யாராவது பசியாக இருந்தால் அந்த பசியை ஆற்றக்கூடிய மனசு, இதெல்லாம் எந்த மனிதனிடம், எந்த பெண்ணிடம், யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மிக விரைவில் ஐயனுடைய அருகாமையில் சென்று சேருகிறார்கள். நிறைய பேர் சொல்றீங்க, நான் இத்தனை தடவை போனேன், அத்தனை தடவை போனேன். நான் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், கருணை கூர்ந்து எண்ண வேண்டாம் அங்க போறத. உங்க எண்ணம் சரியாக இருந்தால் உங்கள் எண்ணிக்கை தேவையில்லை. சத்குருவை நமக்கு தேவை என்ன? நம்ம கர்மா போகணும். பிச்சைக்காரனை, ஒன்றுமில்லாதவளை, இயலாதவர்களை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு போய் வைத்தவர் தான் சர்க்குரு. நான் மிகப்பெரிய அப்படின்னு ஆணவத்துல வந்த எத்தனையோ பேர் அங்க ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. ஐயனிடம் ஆடியவர்கள் எத்தனை பேர் அடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு, அழிக்க மாட்டார் ஐயன், அடக்கப்பட்டிருக்கிறார்கள். சர்க்குரு எப்பயுமே பழி வாங்கினதில்லை, யாரையுமே பாடம் புகட்டியிருக்கிறார். அதுதான் அந்த கணக்கன்பட்டி மண்ணினுடைய மகிமை, இடும்பன் மலையினுடைய மகிமை, குடிலினுடைய மகிமை. தயவு செஞ்சு நான் சொல்றதெல்லாம் தூய்மையான எண்ணத்தோட, பிறருக்கு உதவும் எண்ணத்தோட, தன் தாய் தந்தையர்களை மதிக்கும் எண்ணத்தோட, சேவை செய்யும் எண்ணத்தோட குலதெய்வத்தை வணங்கி ஐயனிடம் சென்றால் மிக அருகாமையில் ஐயன் வந்து விடுவார். நிறைய பேருக்கு வருத்தப்படும் போது ஐயா வெட்டுக்கிளியா வந்துட்டார். நான் சொல்றேன், உணர்ந்தவங்க அவங்கெல்லாம். எங்க வீட்டில தொடர்ந்து இந்த 4 நாளாக எங்கள் நிலை அறிந்து என்னவோ, எங்கள் மனநிலைமையை அறிந்து என்னவோ, எங்க வீட்டுக்காரம்மா வருத்தப்படுறாங்கன்னு சொன்னச்சு என்னவோ, தொடர்ந்து 4 நாளாக காட்சி தந்து கொண்டே இருக்கிறார். எவ்வளவு பெரிய புண்ணியம்! சத்குருவினுடைய கருணை, என் அப்பனுடைய கருணை சொல்லி மாளாது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.